நம்ம உளுத்தம்பருப்பு இலை வடை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னா, 100 கிராம் தோல் நீக்கிய வெள்ளை உளுத்தம்பருப்பு 100 கிராம், மிளகு 1 டீஸ்பூன், அடுத்தது வந்து ஜீரகம் 1 டீஸ்பூன், அடுத்தது வந்து எள்ளு வந்து அரை டீஸ்பூன். இது கருப்பு எள்ளு எடுத்துக்கலாம், இது வந்து டேஸ்ட்டுக்காக. அடுத்து வந்து பெருங்காயம் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் யூஸ் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு ஆயில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு இந்த மிளகையும் இந்த ஜீரகத்தையும்
கொஞ்சமாக பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நைஸ் பவுடர் வராமல் ஹாஃபாக பொடிச்சு எடுத்துக்கணும். அதே போல் உளுந்தையும் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்யணும்னு.
இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த முழு உளுந்து இந்த அளவுக்கு கொரகொரப்பாக நமக்கு இருந்தால் போதும். இப்படி மிக்சியில் போட்டுட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து பெப்பர் வந்துட்டு இப்படி ஹாஃப் ஹாஃபாக அப்படியே நம்ம நுணுக்கி வச்சுக்கிறோம். அதே போல் சின்னதாக சும்மா ஜீரகத்தை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா நம்ம எந்த கப்பில் வந்து உளுந்து மெஷர் பண்ணமோ அதே கப்பில் ஒரு கப்பு ஹாட் வாட்டர் எடுத்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஹாட் வாட்டர் போட்டு பிசைஞ்சிக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச அந்த ஒரு கப் உளுத்தம்பருப்பை ஒரு பிளேட்டில் பவுலில் இருந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. உப்பு, அதுக்கப்புறம் பெப்பர், அதுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் எள்ளு, அப்புறம் வந்து பெருங்காயத்தூள். இதெல்லாம் போட்டு ராவாக முதல்ல பவுடர் பேஸில் இருக்கும்போதே நல்லா நீங்கள் கலந்துக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நாம் எந்த கப்பில் மெஷர் பண்ணமோ அந்த கப்பில் ஒரு கப் வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போது இந்த கப்பில் தான் நான் உளுந்து மெஷர் பண்ணேன், 100 கிராம் உளுந்து. இதே கப்பில் நல்லா கொதிக்க வச்ச ஹாட் வாட்டர் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் இருக்க வாட்டரை நம்ம இப்போ இந்த பருப்பு பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை ஒரு கப்புங்கிறது நம்ம அளவுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு தேவையான அளவு போதும் அப்படிங்கிற பதம், சப்பாத்தி மாவு பதம் வந்தோடனே நீங்கள் இதை நிறுத்திக்கோங்க. தண்ணியை மோரல்ஸ் ஹாஃப் கப்பு வந்து இருந்தாவே போதுமானது இந்த வடைக்கு. நம்ம பிசைஞ்சிட்டு எல்லையும் சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதை அப்படியே நாம் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் நான் ஊறினதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உருட்டி பிசைஞ்சிட்டு இது மேலே ஒரு ஈர துணி போட்டு நீங்கள் 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி நான் இதை பண்ணணும்னு சொல்கிறேன்.
இப்போ நாம் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஊற வச்ச மாவை இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டு நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா, அதனோட பேஸ் அந்த ப்ராடக்டை எடுத்து வச்சுட்டு அது மேலே இந்த உருண்டையை வச்சுட்டு இது மாதிரி வீட்டில் சின்னதாக ஏதாவது மூடி, டிஃபன் பாக்ஸோட மூடி இல்லை பொரியல் பாக்ஸோட மூடி அது மாதிரி ஏதாவது இருக்குன்னா அதை வந்துட்டு இது மேலே வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அது ரவுண்ட் ஷேப்க்கு நமக்கு வந்துடும்.
நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டு நல்லா தின்னாக இருக்க மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்திங்கன்னா இதோட வந்துடும். இப்போ வந்துட்டு இதை வந்து நைஃபை வச்சு நடுவில் ஒரு நல்ல ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கணும். ஹோல் எதுக்கு போடுறதுன்னா அப்போ தான் அது வேகும். இப்படி ஹோல் பண்ணிவிட்டு ஒரு நைஃபை வச்சு இப்படி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ரவுண்ட் ஷேப் அப்படியே வந்துடும். இதை ஆயிலில் பொரித்து நல்லா ரெண்டு பக்கமும் ஆயிலில் பொரித்து பொன்னிறமாக ஸ்லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஆயிலில் போட்டு எல்லா பால்ஸையும் இது மாதிரி பண்ணி எடுத்துட்டு அடுப்பில் ஆயில் போட்டு ஊற்றி ஆயிலில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா ரெண்டு பக்கமும் பொரித்து எடுத்துட்டா நம்மளோட இலை வடை ரெடி ஆகிடும். நாம் சொன்ன 100 கிராம் உளுத்தம்பருப்புலையும் அந்த ஜீரகம், மிளகு, எள்ளு இந்த எல்லாத்துலேயும் நமக்கு செஞ்ச இந்த உளுந்த வடை கிட்டத்தட்ட 9 உளுந்த வடை, 9 உளுந்து இலை வடை வந்திருக்கு. இதை வந்து நம்ம கோவிலில் ஆஞ்சநேயருக்கு உளுந்த வடை போடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டு மோரால்ஸ் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் மைனஸ் ரெண்டும் சொல்லுங்கள். அப்போ தான் நான் வருங்காலத்தில் திருத்திக்க முடியும் எதுவாக இருந்தாலும்.
இது மாதிரி தேவையான அளவு ஆயிலை ஊற்றிட்டு அதில் நாம் அடுப்பை மீடியம் நல்லா ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை அதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக போட்டு பொரிச்சு எடுக்கணும். நான் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனல் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நான் ஷோ பண்ணுறேன்.
ஹாய் வியூவர்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்கு வித்தியாசமான ஒரு ரெசிபியும் அதை எப்படி செய்யறது, அதை எதனால் சாப்பிட்றோம் அப்படிங்கிற ப்ரிப்பரேஷன் மெத்தட்ஸும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வந்து அழகு தரும் 30 உணவுகள். நாம் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸும் சாப்பிட்றோம், அப்புறம் ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் வருது, ஃபேஸ் பிரைட்டாக இல்லை அப்படிலாம் ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? அது மாதிரி இல்லாமல் நம்ம ஹெல்த்தி ஃபுட்டில் நம்மளோட பாடி ஷேப்பாகவும் அழகாகவும் ஃபேஸ் வந்து பிரைட்டாகவும் எப்படி வச்சுக்கிறது, அது என்னென்ன ஃபுட்டு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னுட்டு இனி வரும் வாரங்களில் வாரம் ஒரு ஃபுட்டாக நான் உங்களுக்கு போட போகிறேன். அந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்கா, இல்லை அதை நான் சொல்கிற அந்த பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்துட்டு இந்த வீடியோஸை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது ஒர்த்தி அப்படின்னு சொன்னால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன் ஃப்யூச்சர் இந்த 30s food ஐட்டம்ஸும் நான் உங்களுக்கு போடும்போது உங்களுக்கு வந்து ரீச் ஆக ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் ஃபர்ஸ்ட்டு செய்ய போகிறது உளுத்தம்பருப்பு இலை வடை. இந்த வடையை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் என்னென்னா, அழகாக உறுதியாக உடல் கட்டோடு இருக்கிறது யாருக்கு தான் பிடிக்காது. அது மாதிரி போன் நல்லா வீக்காக இருக்கவங்களுக்கு, ரொம்ப லீனாக இருக்கவங்களுக்கு, இது மாதிரி வந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வடையை நம்ம ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே போல் நம்ம உடம்பு ஹெல்த் ஆரோக்கியமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த உளுத்தம்பருப்பு இலை வடை எப்படி செய்யறது அப்படின்னது ப்ரிப்பரேஷன் மெத்தட் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.